thulam ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ பாருங்க, உங்களுக்கான நேரம் ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் இந்த மாதம் சந்திக்க போறீங்க. அந்த மாற்றம் உங்களோட வாழ்க்கையை ஒரு திருப்பு முனையாக மாற்ற போகுது. அந்த மாற்றம் சரியானதா இல்லை ஏதாவது பாதகமானதா? இந்த மாதத்தின் கிரகநிலை அமைப்புகள் அப்படிங்கிறது உங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றத்தையும் தாக்கத்தையும் இப்போ கொடுக்க போகுது அப்படிங்கிற ஒரு முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக பாருங்க இந்த பதிவில் நாங்கள் இப்போ சொல்லியிருக்கோம். இந்த பதிவு துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பயனுள்ள பதிவாக இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. வரக்கூடிய மாற்றம் என்ன மாதிரியான ஒரு விஷயத்தை உங்களோட வாழ்க்கையில ஏற்படுத்துது அப்படிங்கிறத நாம இப்போ விரிவாக பார்க்கலாம். இந்த துலாம் ராசி, இந்த ராசியில பாருங்க, சித்திரை நட்சத்திரத்துல 3 4ஆம் பாதமும், சுவாதி நட்சத்திரமும், விசாகத்துல 1 2ஆம் பாதமும் இருக்கு. இந்த 3 நட்சத்திரக்காரங்களுமே பாருங்க, பெரும்பாலும் நீங்க எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வை பெறணும் அப்படின்னு கடுமையா உழைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. ஆனா கடந்த காலம் உங்களை நிறைய பாடாப்படுத்தியிருக்கும். நிறைய அமைப்புகள் வந்து உங்களுக்கு சில ஏற்றத்தை கொடுக்காம தாழ்வை தான் ஏற்படுத்தியிருக்கும். ஆனா அதை கண்டும் பெருசா நீங்க உடஞ்சு போயெல்லாம் உட்கார மாட்டீங்க. வரக்கூடிய சோதனையை கூட சாதனையா மாற்றக்கூடிய தன்மை உங்ககிட்ட இருக்கிறதுனால துணிச்சலோடு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடியவங்களா துலாம் ராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. உங்களுக்கு இந்த மாதத்தோட கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் அந்த அமைப்பால என்ன மாற்றத்தை சந்திக்க போறீங்க அப்படிங்கிறதையும் நாம இப்ப பார்க்கலாம். இந்த துலாம் ராசி நீங்க பாருங்க, சுக்கிர பகவான ராசி அதிபதியா கொண்டவங்க. சுக்கிரன் ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னா அந்த நபர் நிச்சயமா அவங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு ஏற்றத்தை காணக்கூடிய ஒரு விஷயம் நடக்கும். ஆனா உங்க ராசி அதிபதியா சுக்கிரன் அப்படிங்கிறதுனால நீங்க பாருங்க, வெள்ளிக்கிழமையில அம்மன் வழிபாடு செய்யுங்க. அதுவும் பெண் தெய்வ வழிபாடு இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உயர்வு கொடுக்கும். உங்களுக்கு பிடிச்ச பெண் தெய்வம் எந்த தெய்வம் அப்படிங்கிறதையும் நம்ம சேனல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. அதுக்கப்புறம் வந்து அதுவும் நீங்கள் லட்சுமி இல்லைன்னா மகாலட்சுமி வழிபாடை செய்யறது உங்களோட வாழ்க்கையில தொழில் அமைப்புல நல்ல ஒரு உயர்வுக்கு ஏற்படுத்தும். உங்களுக்கு பிடிச்ச தெய்வம் எந்த தெய்வம் அப்படிங்கிறதையும், உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் மகாலட்சுமி தாயை போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும்போது கூட மனதில் ஒரு பிரார்த்தனை நினச்சிக்கிட்டு செய்யுங்க. அந்த பிரார்த்தனை விரைவில் நடக்க அன்னையிடம் உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலை அப்படின்னு பார்த்தா இந்த சூரியன், புதன், சுக்கிரன் இந்த 3 கிரகங்களுமே தைரிய வீரிய ஸ்தானத்துல அமர்ந்திருக்காங்க. செவ்வாய் பஞ்சமஸ்தானத்திலையும், சனி ராகு அஷ்டமஸ்தானத்திலையும், சந்திரன் பாக்கியஸ்தானத்திலையும், குரு லாபஸ்தானத்திலையும் அமர்ந்திருக்காங்க. இந்த ஒரு அமைப்பு உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களுக்கு உண்டாகக்கூடிய பலன் அப்படின்றது எல்லோர்கிட்டையுமே பாருங்களேன், இந்த துலாம் ராசிக்காரங்க சரிசமமாக நடந்துக்குவீங்க. பெரியவங்க, சின்னவங்க, ஏழை, பணக்காரன், இந்த வித்தியாசம் நீங்கள் பார்க்கவே மாட்டீங்க.
எல்லோருக்கிட்டையுமே ஒரே விதமான அன்பு செலுத்தக்கூடியவங்களா இருப்பீங்க. ஒரு வீட்டில் 4 பேர் இருக்காங்க அப்படின்னா கூட அந்த குழந்தைங்கள கேட்டால் வச்சுக்கோங்களேன், அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமான்னு கேட்டால் யாராவது ஒருத்தர் சொல்லுவாங்க. ஆனால் இந்த துலாம் ராசி குழந்தைங்களை கூட கேட்டு பாருங்களேன், எனக்கு 2 பேருமே பிடிக்கும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த ஒரு இயல்பு குழந்தையிலேருந்தே உங்களுக்கு இருக்கும். எப்போவுமே இந்த பாரபட்சம் பார்க்குறது உங்களுக்கு பிடிக்காது. எல்லோருக்கிட்டையுமே ஒரே நிலைத்த தன்மையோடு பழகக்கூடியவங்களா நீங்கள் இருப்பீங்க. அதே சமயம் கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிக்கக்கூடியவங்களா நீங்கள் இருப்பீங்க. இந்த செலவு பண்ணுறதுலாம் பிடிக்காது. மற்றவங்க தேவையில்லாமல் செலவு பண்ணுறதை பார்த்தா கூட உங்களுக்கு கோவம் வரும். அதுவும் பிடிச்சவங்களா இருந்தால் சொல்லுவீங்க, இந்த செலவெல்லாம் வேணாம், இப்படி பண்ணாதே, இப்படி சிக்கனமாக இரு அப்படின்னு. மற்றபடி இந்த மாதிரி செலவு பண்ணுறதை பார்த்தா உங்களுக்கு கோவம் வரும், சொல்ல மாட்டீங்க. பிடிச்சவங்களுக்கான அறிவுரை சொல்லுவீங்க. இந்த மாதம் நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனம் செலுத்தினா நல்லதுங்க. அதிக விஷயங்களை நீங்கள் தெரிந்துக்கிறதுல ஆர்வம் கொள்ளக்கூடியவங்களா இருப்பீங்க. பெரும்பாலும் கவனமாக இருந்தால் உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டத்தை கூட நீங்கள் சுகமாக மாற்றக்கூடிய அமைப்பை கொண்டு வரலாம். ஏன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு கடந்த காலத்தை பார்க்கும் பொழுது இந்த மாதம் ரொம்பவுமே நல்லா இருக்கு. பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாதுன்னு கூட சொல்லலாம். கவனமாக இருந்தால் எல்லாமே நல்லதாக நடக்கும். இந்த மாதம் கஷ்டம் நீங்கள் சுகம் வருது. இதனால தொழில் வியாபாரத்துலையுமே நீங்கள் நல்ல ஒரு உயர்வுக்கு தான் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. கவனமாக தொழில் வியாபாரத்தை செய்யணும். பண விஷயத்தில் கண்மூடித்தனமாக யாரையும் நம்பாதீங்க. உங்களுக்கான பொறுப்பை நீங்கள் முன்னாடி நின்று எல்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு பார்த்து பண்ணுங்க. வியாபாரிகளாக இருந்தால் நீங்கள் வாங்கி வச்சிருக்கிற பொருள் எல்லாம் கொஞ்சம் தரமான பொருளாக வாங்கி வைங்க. இதனால் வந்து கொஞ்சம் உங்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு விரிவாக்கம் வரும். தொழில் நல்லா நடக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதுனால இந்த மலிவான விலையில் ரொம்பவுமே தரமற்ற பொருளை வாங்கி வச்சு அதை நீங்கள் விற்கிறதுனால உங்கள் பேர் கெட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தரமான பொருளாக நல்ல பொருளாக வாங்கி வைங்க. இப்போ நிறைய கஸ்டமரோட எண்ணிக்கையும் இருக்கும். நல்ல பொருளுக்கு எப்பவுமே மதிப்பு இருக்குது. அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் தொழில் வியாபாரத்தை மேம்படுத்துவதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத யோசித்து செய்யுங்க, நல்லது நடக்கும். ஏன்னா பணவரத்து சீரான உயர்வுக்கு வரதுனால நீங்கள் கடன் அடைப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தலாம். பெரும்பாலும் நிறைய எதிர்ப்புகளை தான் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. ஏன் இந்த எதிர்ப்பு நமக்கு வருது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. அந்த எதிர்ப்புமே இப்போ உங்களை விட்டு நீங்கக்கூடிய வகையில் சில விஷயம் நடக்கும். உங்ககிட்ட சண்டை போட்டவங்க, பகை பாராட்டினவங்க கூட அந்த சண்டையெல்லாம் மறந்து உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. உங்ககிட்ட அவங்க உதவி கேட்கறதுக்குமே நிறைய வாய்ப்பு இருக்குது. நீங்களும் அவங்களுக்கு உதவி செய்வீங்க. ரொம்ப நாளாக மனசை போட்டே கவலை கொடுத்துட்டு இருந்த ஒரு பிரச்சனை இப்போ உங்களை விட்டு நீங்கக்கூடிய அமைப்பு உருவாகி இருக்கு. எதையுமே நீங்கள் திறமையாக செஞ்சு முடிக்கக்கூடிய சாமர்த்தியமும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய வாக்கு வன்மையால் பாருங்க, உங்களுக்கான அனைத்து காரியத்திலையுமே நல்ல ஒரு அனுகூலமான பயனை எல்லாம் ஏற்படுத்திக்குவீங்க. அதே போல் வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால அலைச்சல் கொஞ்சம் இருக்கும். இதனால் நீங்கள் கொஞ்சம் நேர நேரத்துக்கு சாப்பிட முடியாத சூழல் வேணால் உருவாகுது. ஏன்னா நேரம் தவறி நீங்கள் உணவு உண்ற மாதிரி நேரம் அமையும். வாகனம், வீடு இதுக்காக கொஞ்சம் பராமரிப்பு செலவும் இந்த மாதம் வரும். அது ஏற்கனவே இப்போ அந்த வாகனம் வீடு பராமரிப்பு செலவு பண்ணவங்களுக்கு இப்போ வராது. யாராவது அந்த மாதிரி இப்போ பண்ணியிருந்தீங்கன்னா அதையுமே சேனல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா அதுக்கான அமைப்பு இருக்குது.
அதே போல் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. இந்த விஷயம் கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் பெரிய திருப்பத்தையும் நல்ல மாற்றத்தையும் கொடுக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தா, நீங்கள் அடுத்தவங்க பிரச்சனையில மட்டும் தலையிடாமல் ஒதுங்கி நிற்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி பிரச்சனை வருது அப்படின்னா அதை தவிர்க்க பாருங்க. இதை நீங்கள் தவிர்த்து பாருங்க, நல்ல மாற்றத்தை பெறுவீங்க. ஏன்னா பெரும்பாலும் இதுதான் உங்களுக்கு நிறைய பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கும். மற்றவங்களோட பிரச்சனைக்கு தீர்வு சொல்கிறது, அவங்க வந்து உங்ககிட்ட சொல்லி அவங்க விஷயத்த சொல்லி புலம்புறது, அதுக்கு நீங்கள் நிறைய மென்டல் டார்ச்சர் ஆகிற மாதிரியான நிலமெல்லாம் வந்திருக்கும். இந்த ஒரு விஷயத்தை தவிர்த்தாலே பெரும்பாலும் நீங்கள் நல்லா ஒரு சூப்பராக வரலாம். எல்லா விஷயத்துலையுமே நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வரலாம். ஏன்னா வாக்குவன்மை ரொம்பவும் நல்லா இருக்குது, அனுகூலமான காரியம் நடக்கும். எதையுமே நீங்கள் சாமர்த்தியமாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் இது. அதனால பெரும்பாலும் அடுத்து உங்கள் பிரச்சனையில தலையிடுறதை தவிர்க்க பாருங்க. சிறப்பான மாற்றத்தை நீங்கள் நிச்சயமாக பெறுவீங்க. தொழில் வியாபாரம் இது எல்லாமே நீங்கள் எதிர்பார்த்தபடி நல்லபடியாக நடக்கும். வேகமாக நடக்கலை அப்படின்னாலும் லாபம் குறையாமல் இருக்கும். புதுசு புதுசாக பாருங்கள், ஆர்டருமே வந்து சேரும். நீங்கள் உங்கள் கூட்டாளிகள் கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போக பாருங்க. அவங்க கிட்ட இருந்து வந்த பிரச்சனையுமே தீர்ந்துடும். அதுவும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பாருங்களேன், நிறைய தடங்கள் தடையெல்லாம் ஏற்பட்டிருக்கும். உங்களோட வேலையை சரியாக செஞ்சு முடிக்காம அந்த தடை தாமதெல்லாம் உங்களை விட்டு இப்போ தானாக நீங்க போகுது. கூடுதலாக உழைப்பு போடுங்க, அதுக்கான அங்கீகாரத்தை நீங்கள் நிச்சயமாக பெறுவீங்க. ஏன்னா வேலை விஷயமா திடீர் பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பு கூட இருக்குது. குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட எந்த ஒரு விஷயத்துக்கும் கோபத்தை வெளிக்காட்டாம சிரிச்ச முகமாக விட்டு கொடுத்து அனுசரித்து பேசுங்க, நல்லது. கணவன் மனைவி இடையே இதுவரைக்கும் ஏதாவது சண்டை சச்சரவு மன வருத்தம் இருந்துச்சுன்னா அது வேணா இந்த பாசம் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறதுனால அந்த பிரச்சனையை தீர்க்க முடியும். குடும்பத்தில் இன்பமான சூழலை நீங்கள் நிச்சயமாக உருவாக்குவீங்க. இதுவுமே ஒரு நல்ல மாற்றம் அப்படின்னு கூட சொல்லலாம். பெண்களுக்கு நீங்கள் உங்கள் சாமர்த்தியமான பேச்சால பாருங்க, சில காரிய வெற்றிகளை அடைய போறீங்க. இது மனசுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். கொடுத்த வேலையை திறமையாக செஞ்சு முடிச்சு பாராட்டும் பெறுவீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்களுமே மற்றவங்க விஷயத்துல தலையிடாம ஒதுங்கி நிற்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் வாய்ப்பில்லை அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு பாருங்க, நீங்கள் துலாம் ராசியாக இருந்தீங்கன்னா நீங்கள் நினச்சி பார்த்து ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு வாய்ப்பு இப்போ வரும். சிறப்பான ஒரு காலகட்டம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு. ஏன்னா சுக்கிரன் ரொம்ப சூப்பரான அம்சத்தில் இருக்கிறாரு. சுக்கிரன் சகல கலைகளுக்கும் அதிபதி. அவர் ரொம்ப நல்ல அமைப்பில் இருக்கிறதுனால ஒரு நல்ல வாய்ப்பு வரும். அதை சரியாக பயன்படுத்திக்கோங்க. அதே போல் பழைய பாக்கியும் வசூலாகும். புதிய ஆர்டர் கிடைக்கிறதுல இருந்த தாமதம் இப்போ நீங்குது. முக்கிய நபரின் ஆதரவு உங்களுக்கு இப்போ கிடைக்கும். இதனால நல்ல ஒரு உயர்வையும் நீங்கள் பெறுவீங்க. சொல்லப்போனால் பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமை அப்படிங்கிறது அதிகரிச்சிருக்கும். பல வகையிலுமே என்ன செய்யலாம், பண வருமானத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு நீங்கள் நிறைய முயற்சிகளை செய்வீங்க. அதனால நல்ல ஒரு உயர்வுக்கு வருவீங்க. கொடுத்த வேலையை திறமையாக செஞ்சு முடிச்சு பாராட்டும் பெறுவீங்க.
அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்காலம் பற்றின சிந்தனை இப்போ கொஞ்சம் அதிகரிக்கும். உங்கள் நண்பர்களால் தேவையான உதவியும் கிடைக்கும். எந்த தடை வந்தாலும் சரி, அது எல்லாமே தாண்டி நீங்கள் நினச்ச விஷயத்தை சிறப்பாக செஞ்சு முடிச்சு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உருவாகி இருக்கு. இதனால மனசுல மகிழ்ச்சி வரும். பதவிகள் சம்பந்தமான விஷயத்துல முன்னேற்றம் வரும். எதிர்ப்புகளை சாமர்த்தியமாக சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இப்போ உங்களுக்கு இருக்கிறதுனால எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வை நீங்கள் பெறுவீங்க. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயத்துல கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. கூடுதல் கவனத்தோடு நீங்கள் பாடங்களை படிங்க, நிச்சயமாக வெற்றி வாய்ப்பு பெறுவீங்க. துலாம் ராசி அன்பர்களே, இந்த பதிவை நீங்கள் இந்த நட்சத்திரக்காரங்க பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத சேனல் கமெண்ட் பாக்ஸ்லேயும் சொல்லுங்கள். உங்கள் குலதெய்வம் என்ன தெய்வம் அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஏன்னா குலதெய்வத்தின் பரிபூர்ண அருளும் நிறைஞ்சிருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கிறதுனால குலதெய்வத்தின் அருளை நீங்கள் பெற அமாவாசை தினத்தில் குலதெய்வ வழிபாட்டை தொடர்ந்து செய்யுங்க, நல்லது நடக்கும். உங்கள் குலதெய்வத்திடம் நாங்களும் உங்களுக்காக பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். எல்லா வகையிலும் நன்மை உங்களுக்கு வந்து சேர. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.